Hello, welcome to my channel. இன்னைக்கு டோர்மேட் அழுக்கே ஆகாமல் அதை வாஷ் பண்ணணுங்கிற ஒரு அவசியமே இல்லாமல் ஒரு சின்ன ஐடியா பண்ணலாம். Simple method. நல்ல காட்டனில் ஒரு பில்லோ கவர் எடுத்து, பில்லோ எப்படி நம்ம கவர் பண்ணுறோமோ அந்த மாதிரியே இந்த மிதியடிக்கு கவர் பண்ண போகிறோம். தலகாணி உள்ளே போடுற மாதிரியே மிதியடியை அந்த சைஸுக்கு கரெக்டான கா காட்டனில் எடுத்துட்டோம்னாக்க அது அனாவசியம் மடங்காது, கசங்காமல் இருக்கும் நீட்டாக. ஸோ அந்த சைஸுக்கு சப்போஸ் பெருசாக இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கூட அதை உள்ளே தைச்சி போட்டுடலாம். ஏன்னா நமக்கு தலகாணி உரை துவைக்கிறது ரொம்ப ஈஸி. மிதியடி இல்லாமல் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அது சீக்கிரம் காயவும் காயாது. வாஷிங் மிஷினில் போட்டால் சில வெரைட்டிஸில் அப்படியே அதோட இதெல்லாம் உதிர்ந்துட்டு அது கூட போய் அடைச்சிக்கும். அதே மாதிரி இந்த பில்லோ வெளியில் வராமல் ஒரு ஃப்ளிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுக்குள்ளே அந்த மிதியடி நுழைச்சிட்டோன்னாக்கா அதுவும் வெளியில் வராமல் இருக்கும். இல்லாட்டா ரஃப்பாக நீங்கள் ரெண்டு ஸ்டிச் கூட போட்டுக்கலாம். என்றைக்கு வாஷ் பண்ணுறோமோ அன்றைக்கி எடுத்து அதை கே ரிமூவ் பண்ணிட்டு வாஷ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. Thank you so much.